புசலாவ மெல்போர்ட் தோட்ட மக்களுக்கும் இன்று அதிகரிக்கப்பட்ட சம்பளம் வழங்கப்பட்டது. இதன்போது தோட்ட தொழிலாளர்கள் கேக் வெட்டி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
285 ரூபாயில இருந்து நாங்களும் போராடி போராடி 3 வருஷத்துக்கு ஒருக்கா 5 வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் போராட்டத்தில் தான் இந்த சம்பளம் நாங்கள் உயர்த்தி வாங்கியிருக்கிறோம்.
இந்த பாருங்க, நாங்கள் கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு சந்தோஷமாக போகிறோம்.
பொகவந்தலாவை லட்சுமி தோட்ட தொழிலாளர்களுக்கும் இன்று சம்பளம் வழங்கப்பட்டது. பாச்சோறு பொங்கி தொழிலாளர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இந்த மகத்தான சம்பளத்தை பெற்றுக் கொடுத்தமைக்காக அவருடைய அறிவுக்கும் நன்றி.
9வது ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கா ஐயாவின் உயர்வான பண்புக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஐயா, உங்களுடைய சேவை மிகவும் சிறப்பாக உள்ளது.
அக்கரப்பத்தனை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் இன்று வழங்கப்பட்டது.
200 காசுக்கு வேலை செஞ்ச மாதிரி இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ஜனாதிபதி எங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு நான் 200 ரூபா ஒரு பிரச்சனை இல்லாமல் எங்களுக்கு 1750 ரூபா சம்பளம் கிடைக்குது.
சில அரசியல்வாதிகள் வந்து சம்பளம் கொடுக்காம கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் இல்லாமல் இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்த ஜனாதிபதிக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாத்தளை எல்கடுவ அரச பெருந்தோட்ட யாக்கத்திற்குட்பட்டு ரத்வத்தை தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளம் இன்று மாலை வழங்கப்பட்டது.
நிறைய சம்பளம் வாங்கினாங்க, நிறைய எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். அவங்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம்.
எங்களுக்கு இந்த சம்பளம் கிடைச்சது சரியான சந்தோஷம். ஜனாதிபதிக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
இது போலயே என்றைக்கும் இந்த சம்பளம் கிடைக்கணும்னு நாங்கள் கேட்குறோம்.
கண்டி பன்வில மடுல்களை தோட்ட மக்களுக்கும் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் வழங்கப்பட்டது. இதன்போது தோட்ட மக்கள் பாச்சோறு பொங்கி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
நாங்கள் வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் வெயில்லையும் காஞ்சி அங்கங்கே கத்தி ரோட் ரோட்டாக திரிஞ்சு தான் நாங்கள் இந்த சம்பளத்தை 50 ரூபா 10 ரூபா அப்படி தான் எங்களுக்கு கூட்டி கொடுத்தாங்க. இந்த மாதம் இந்த
தேர்தல் காலத்தில் தான் ஒவ்வொரு மந்திரிமார்கள் போட்டி போட்டு போட்டி போட்டு அங்கிட்டு இங்கிட்டு பேசி பேசி சம்பளத்தை உயர்த்தி தருவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பட்ஜெட்டில் ஒரு பேசின ஒரே ஜனாதிபதினு சொன்னால் அதிமேதிக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான். இந்த பாருங்க, அவர் கொடுத்த சம்பளம் 1000, 500, 100, 100 1750 ரூபா எங்களுக்கு இந்த சம்பளம் பெற்று தந்திருக்காரு.
நுவரெலியா கந்தப்பள்ளி தோட்ட தொழிலாளர்கள் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை பெற்றுக்கொண்ட காட்சிகளே இவை.
இப்படி எங்களுக்கு வந்து ரோட்டில் போராடி தான் நாங்கள் சம்பளத்தை எடுத்திருக்கோம்.
மக்களும் இதனால நன்மை அடைவாங்கன்னு எதிர்பார்க்குற ஜனாதிபதிக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாட்டோட ஜனாதிபதிக்கு.